ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, வீட்டிலேயே அரைச்ச கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் கலந்து எப்படி நம்ம வந்து தோசை செய்யறதுக்கு மாவு பிசையிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 கரண்டி கோதுமை மாவு எடுத்துக்கணுங்க. 3 கரண்டி கோதுமை மாவுக்கு 1 கரண்டி அரிசி மாவு, 1 கரண்டி ரவை, இதெல்லாம் போட்டு கலந்து கலக்கும்போது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடணுங்க. நம்ம வந்து தோசை மாவு கலந்தாலும் எடுத்தோடனே முழுமையாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி எந்த கட்டியும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா தான் கலக்க முடியும். இந்த மாதிரி கலந்துட்டு அதை வந்து கட்டி இல்லாத மாதிரி கலந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு இந்த மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றணுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கலந்துட்ருக்கோம். இப்படி கலக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி இல்லாமல் கலக்க முடியுங்க. நமக்கு வந்து மாவு தானேன்னு சொல்லிட்டு எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து கட்டிகள் அதிகமாக வந்துடும். உங்களுக்கு தோசை மாவு கலக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித கட்டி இல்லாமல் நம்ம மாவு தெளிவாக வருங்க. நம்ம ரவை எதுக்கு சேர்க்குறோன்னா, தோசை வந்து இந்த மாதிரி அழகாக முருகலாகவும் வரும். அதே மாதிரி கல்லில் ஒட்டாமல் வருங்க. தோசை முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். இங்கே பாருங்கள், தோசை ஊற்றி காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரேஷன் அரிசியில் ரேஷன் கோதுமை மாவு, அப்புறம் ரேஷன் அரிசி மாவு, கொஞ்சம் ரவை போட்டு சூப்பராக முருகலான தோசை, கோதுமை மாவு தோசை, ஹெல்த்தியான தோசை, நல்லா டேஸ்டியாக வந்ததுங்க. தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.